ஆகவே இந்த பக்கமாக நமக்கு நன்கொடை வழங்கிய நம்முடைய ஜெபிப்போம். இன்றைய நாள் திருப்பலியில.
மற்றும் புனித சவேரியார் திருவிழா திருப்பலிக்கு கலந்து கொள்ள வந்த அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றோம்.
ரைட், நீங்களும் வாங்க, உட்கார்ந்துருக்கீங்க. முதல் வாய்ப்பு குழந்தைகளுக்கு. அவங்க சொல்லலாம், அப்புறம் மற்றவங்க சொல்லலாம். முதல் கேள்வி, புனித பிரான்சிஸ் சவேரியார், புனித பிரான்சிஸ் சவேரியார் எந்த நாட்டை சேர்ந்தவர்? கை தூக்குங்க. புனித பிரான்சிஸ் சவேரியார் எந்த நாட்டை சேர்ந்தவர்? கை தூக்குங்க. ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவர். வாங்க, உங்களுக்கு 50 ரூபாய் பரிசு. ஜோரா கை தட்டுங்க. சவேரியார் பாரிஸ் பட்டணத்துக்கு சென்று பிரான்ஸ் நாட்டுக்கு போயிட்டு பாரிஸ்ல பல்கலைக்கழகத்தில் நல்லா படிச்சார். அப்படி படிக்கும்போது அவருக்கு ஒரு நண்பர் கிடைத்தார். நண்பர் கிடைத்தார். அது இன்னாசியாருக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னாசியாருக்கு தெரியும். அந்த இன்னாசியார் எந்த வார்த்தையை சொல்லி பிரான்சிஸ் சவேரியாரை மனமாற்றினார்? இதான் கேள்வி. சவேரியார் பக்கம் சேர்ந்தவங்க. முதல்ல சவேரியார் நீங்க சொல்ற பரிசு வாங்கிட்டீங்க. வேற ஏதாவது சவேரியார் அவங்க சொல்லுமா? ஒருவன் உலகெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்து விடுவானாகில் அதனால் அவனுக்கு கிடைக்கும் பயன். கரெக்டான வாசனம். வாங்க, வெரி குட். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அவர் வாழ்கிற போது தான் என்னவாக வேண்டும் என்றெல்லாம் நினைத்து வாழ்ந்தார். என்னவாக வேண்டும் என்று அவர் நினைத்துக் கொண்டே வாழ்ந்தார். சொல்லுங்க. இவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க. சொல்லுங்க. இவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்க. எழுதுங்க. பேராசிரியராக ஆக வேண்டும் என்று. அப்புறம் என்ன நினைச்சார்? அப்படி பேராசிரியராகி பட்டங்களை எல்லாம் பெற்று இன்னொரு வார்த்தை, உலகத்திலேயே புகழ்வாய்ந்த மனிதராக. ஜோரா கை தட்டுங்க. பதில் சொல்லுங்க, எப்படி நடந்தது? இப்ப சவேரியார் நினைச்சாரு, நான் பட்டம் பெற்று புகழ்ந்து பேரும் புகழுமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. அவர் நினைத்தது வேறு வழியில கடவுள் நிறைவேற்றினார். அந்த வேறு வழி கடவுள் எப்படி நிறைவேற்றினார்? பதில் சொல்லுங்க பாருங்க. யாரோ சொல்ல வரா? சொல்லுங்க. Very good. வாங்க. அழியாத உடல், அவருடைய உடல் இறந்தும் அழியாமல் இருக்கிறது. அதனால் அவர் உலகம் போன்றும் மிகப்பெரிய புனிதராக கருதப்படுகிறார். அழியாத உடல், இறந்தும் அழியாமல் இருக்கிறது அவர் உடல். ஜோரா கை தட்டுங்க. தேதி திருச்சபையினுடைய கேலண்டர்ல என்ன திருவிழா? கை தூக்க தெரிஞ்சவங்க. இன்றைக்கு டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வழக்கமா என்ன திருவிழா தெரிஞ்சவங்க கை தூக்குங்க. பின்னாடி ஒருத்தர் அம்ப்ரோஸ். வாங்க, புனித அம்ப்ரோஸ் ஆயர் விழா. Very good. இன்னொருவரை மனம் திருப்பினார், பாவியாக இருந்த ஒருவரை மனம் திருப்பினார். அவர் யார்? அவர் பெயர் என்ன? யார் சொல்லி கொடுத்தாங்க? நீங்களே சொல்லிங்களா? பேர் சொன்னாரா? சரி வாங்க, 50 ரூபா, 25 ரூபா அவருக்கு, உங்களுக்கு 25 ரூபா. வாங்க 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 வாங்க. அகுஸ்தினார் வந்திருக்கிற போது 6 மாதா வச்சிருந்தாங்க. அமலோற்ப மாதா சுரூபம் எங்கே வைக்கப்பட்டிருந்தது? முதல்ல வச்சிருந்தாங்க. வெரி குட், நல்லா கவனிச்சிருக்கீங்க. முதல்ல வச்சிருக்காங்க. அமலோற்ப மாதா சுரூபம் வச்சிருக்காங்க. வாழ்த்துக்கள். இப்ப 4ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்பு, அண்ணன் தம்பி, 6ஆம் வகுப்பு, 4ஆம் வகுப்பு. கோவிலுக்கே போக மாட்டாங்க, மலைக்கல் வகுப்புக்கே போக மாட்டாங்க. ஆனா அவங்க வீட்டுல ஒரு சின்ன கெட்ட பழக்கம் இருந்தது. இவங்க 2 பேருக்கும் வீட்டுல இருக்க பொருள் எல்லாம் திருடுவாங்க. வீட்டுல இருக்க பொருள் எல்லாம் திருடுவாங்க. அப்படியே பக்கத்து வீட்லயும் போய் திருட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப பயம் ஆயிடுச்சு. அதனால பங்கு சாமியார்கிட்ட போயிட்டு, சாமி, எங்க 2 பசங்களும் திருடுற பழக்கத்தை கத்துக்கிட்டாங்க. பெரிய பையனும் திருடுறான், சின்ன பையனும் திருடுறான். சொல்லி சொல்லி பார்த்தோம், அந்த திருட்டு பழக்கம் போகல. நீங்க தான் அவங்களை கூப்பிட்டு கண்டிக்கணும், திருத்தணும் அப்படின்னாங்க. சரி, முதல்ல பெரிய பையன் அனுப்புங்க அப்படின்னாங்க. 6ஆம் வகுப்பு படிக்கிற பையன் வந்தான். பையன் வந்துட்டு, வந்து உட்கார்ந்தான். ஃபாதர் என்ன செஞ்சாரு? கடவுள் எங்கே அப்படின்னு கேட்டார். அவன் அப்படியே முழிச்சான். திரும்பி சத்தமா கேட்டார், கடவுள் எங்கே? அவன் ரொம்ப பயந்துட்டான். மூணாவது தடவை, கடவுள் எங்கே இருக்கிறார்? அவன் ஓடிட்டான். ஓடி போய் தம்பியை கூப்பிட்டான். டேய், பங்கு சார் என்ன கேட்கிறாரு, கடவுள் எங்கே, கடவுள் எங்கே? நான் தான் திருடிட்டேன்னு நினைக்கிறாரு, கடவுளை நான் தான் திருடிட்டேன்னு நினைக்கிறாரு, நான் திருடல, தம்பி நீயா திருடிட்டியா அப்படின்னு கேட்டாரா. அன்புக்குரியவர்களே, கோயில் பக்கம் வரலன்னா கடவுள் கூட ஒரு பொருளாக கருதுகிறோம். ஆகவே பிள்ளைகளை, நமது மாணவர்களை ஆலயத்திற்கு அனுப்பணும், மறைக்கல்வி வகுப்பிற்கு அனுப்பணும், ஆலயத்திற்கு அழைத்து கொண்டு வர வேண்டும். அப்படி வருகிற போது பிள்ளைகளுக்கு நல்லா தெரியும் கடவுள் யார் என்று நாம் கற்றுக்கொள்வோம். ஆகவே இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு திருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். இன்றைக்கு முப்பெரும் விழா என்றே சொல்லலாம். முதல் விழா புனித பிரான்சிஸ் சவேரியாரை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். அடுத்தது இன்றைக்கு புனித அம்ப்ரோஸ் விழா. நாளைய தினம் வழக்கமாக டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி அமலோற்பவ மாதா திருவிழா. அது ஞாயிற்றுக்கிழமையா வந்தா திங்கட்கிழமை கொண்டாடுவாங்க. நமது பங்குல இன்றைக்கு அந்த 3 விழாக்களையும் கொண்டாட இருக்கிறோம். எனவே அவற்றை பற்றி நாம் இப்பொழுது கேட்போம். ஒரு பணக்கார குடும்பத்திலே பிறந்தவர். 18 வயதிலே அவர் பிரான்ஸ் நாடு பாரிஸ் பட்டணத்திற்கு சென்று படிக்க ஆரம்பித்தார். படிப்பிலே மிகுந்த ஆர்வம். அப்பொழுது லயோலா இன்னாசியார் அவரோடு சேருகின்றார். சவேரியாருக்கு உலக புகழ், கீர்த்தி, பெருமை, பட்டங்கள் மீது ஆசை. ஆகவே அதை நோக்கியே அவர் சென்று கொண்டிருந்தார். லயோலா இன்னாசியார் பார்த்தார், இவரை இப்படியே விட்டுவிட்டால் சரிபடாது என்று சொல்லி பைபிள் புத்தகத்திலிருந்து ஒருவன் உலகெல்லாம் தனதாக்கிக் கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்து விடுவானாகில் அதனால் அவனுக்கு ஒரு பயன் என்ற வார்த்தைகளை திருப்பி திருப்பி சொல்ல அதை கேட்டு அவர் மனம் மாறுகிறார். இன்னாசியரோடு சேர்ந்து கொள்கிறார். ஆக இன்னாசியாரோடு சேர்ந்து அவர் குருத்துவ படிப்பு படிக்கிறார். 1537ஆம் ஆண்டு குரு பட்டம் பெறுகிறார். இயேசு சபை லயோலா இன்னாசியார் சேர்ந்தார். அந்த சபையினுடைய முதல் உறுப்பினராக சவேரியார் வருகிறார். போர்ச்சுகல் நாட்டிற்கு அவர் அனுப்பப்படுகிறார். 1541ஆம் ஆண்டு அவர் இந்தியாவுக்கு புறப்பட்டார். 1542 கோவாவிற்கு வருகிறார். கோவாவிற்கு வந்து தனது உழைப்பையும் ஜபத்தாலும் தவத்தாலும் கோவா பட்டணத்தையே மாற்றுகிறார். எப்படி செஞ்சாருன்னா, முதல்ல கையில ஒரு பெல் வச்சு அடிச்சுட்டே போவாராம் தெருவில். குழந்தைகள் எல்லாம் வருவாங்க, அவங்களுக்கு சாக்லேட் கொடுப்பாரு, பரிசு பொருட்கள் கொடுப்பாரு. அவர்களுக்கு நற்செய்தியை அறிவித்தார், பாடல்களை பாடினார், இயேசுவை பற்றி அறிவிப்பு கொடுத்தார். பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்ப சவேரியார் சொல்வாரு, உங்களுடைய பெற்றோர்களை அழைத்து கொண்டு வாருங்கள். அவங்க இந்த பிள்ளைங்க போய் பெற்றோர்களை கட்டாயப்படுத்தி கூட்டு வருவாங்க. சவேரியார் அவர்களோடு பேசி நற்செய்தியை அறிவித்தார். இவ்வாறு கோவா முழுவதும் இயேசுவை ஏற்றுக்கொண்டது. நற்செய்தி அங்கே அதிகமாக அறிவிக்கப்பட கோவா முழுவதும் புனித சவேரியார் வழியாக நற்செய்தியை ஏற்றுக்கொண்டார்கள், கிறிஸ்துவ மக்களாக மாறினார்கள். ஆக தென்னிந்தியா, இலங்கை, மொலாக்காய், ஜப்பான் முதலிய நாடுகளில் புனித பிரான்சிஸ் சவேரியார் இறை பணி செய்தார், நற்செய்தி அறிவித்தார். அவர் அடிக்கடி சொன்ன ஒரு வார்த்தை, கடவுளை மக்கள் அறியாத ஓர் இடம் பூமியில் இருக்கிறது என்று நான் அறிவேனானால் நான் ஒருபோதும் இளைப்பாற முடியாது என்று அடிக்கடி சொல்வாராம். அருமையான வார்த்தைகள். கடவுளை மக்கள் அறியாத ஒரு இடம் பூமியில் இருக்கிறது என்று நான் அறிவேனானால் நான் ஒருபோதும் இளைப்பாற முடியாது என்று அடிக்கடி கூறுவாராம். அவரு 1,00,000 மைல் தூரம் கால்களில் செருப்பில்லாமல் நடந்தே சென்றிருக்கிறார். 100 ஊர்களில் சில தீவுகளில் அவர் போதித்தார். அநேக லட்சம் மக்கள், கிட்டத்தட்ட 10 லட்சம் சொல்றாங்க, 10 லட்சம் மக்கள் ஞானஸ்நானம் பெற்றார்களாம். இயேசுவை மீட்பராக ஏற்றுக்கொண்டார்கள். இயேசுவை போல கைவிடப்பட்டவராக அவர் உயிர் நீத்தார். நமக்கு என்ன பாடம்? கிறிஸ்துவ வாழ்வு வாழ்வதில் ஆர்வம், அக்கறை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். உங்களுக்கு 50 ஆண்டுகள் முடிந்து விட்டது, இன்னும் கூட அழியாமல் இருக்கிறது. 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மேலிருந்து கீழே இறக்குவார்கள். இந்த ஆண்டு நவம்பர் மாதம் 21ஆம் தேதி இறக்கினார்கள். ஜனவரி மாதம் 5ஆம் தேதி வரை அங்கே கீழே வைத்திருப்பார்கள். நாம் வரிசையிலே சென்று பார்க்கலாம். நாங்கள் என்ன செஞ்சோம்? திருப்பலி நிறைவேற்றிய அருட்தந்தை சார்லஸ் குமார் அவர்களும் நானும் இன்னொரு ஃபாதரும் 3 பேரும் ஒரு 65 பேரை அழைத்து சென்றோம். 22ஆம் தேதியே அவரது உடலை சுற்றி பார்த்து ஜெபித்தோம். மிகவும் பக்தியான ஒரு சூழல். இறந்து 450 ஆண்டுகள் ஆன பிறகும் அவர் எதிர்பார்த்த அந்த பேரும் புகழும் கீர்த்தியும் இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்து அவரது உடலை பார்த்து ஜெபிக்கிறார்கள். எனவே புனித பிரான்சிஸ் சவேரியார் நமக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. அவர் இயேசுவை அன்பு செய்தார், இயேசுவின் மீது அக்கறையுடன் இருந்தார். அதே போல நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்வதிலே ஆர்வம் காட்டுவோம், அக்கறையாக இருப்போம்.
இவரது அப்பா மிகப்பெரிய ஒரு பதவியிலே இருந்தார். ஆனால் இவன் சிறுவனாக இருக்கிற போதே அம்ப்ரோஸ் அப்பா இறந்துட்டார். எனவே அவருடைய அம்மா அம்ப்ரோஸுக்கு நல்ல படிப்பு கொடுக்க வேண்டும் என்று ரோமைக்கு அழைத்து வந்தார்கள். அங்கே நல்ல கல்வி பயிற்சி, கிரேக்க மொழியிலே புலமை, கவிஞராக இருந்தார். மிக சிறந்த பேச்சாளராக மாறினார். இவருடைய சகோதரரும் உடன் இருந்தார். மிலான் என்ற பட்டணத்திலே தங்கி லுகூரியா, எமிலியா என்ற மாகாணங்களுக்கு கவர்னராக இருந்தார். அவருக்கு அதிகம் கிறிஸ்துவை பற்றி தெரியாது. 347ஆம் ஆண்டு அந்த மிலான் நகரில் இருந்த ஆயர் இறந்து விட்டார். புதிய ஆயரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்லி குருக்களும் மக்களும் ஒன்று கூடினார்கள். அதை பார்ப்பதற்காக அம்ப்ரோஸ் ஒரு மேற்பார்வையாளராக அங்கே வந்தார். அவர் வந்தபோது ஒரு சிறிய குழந்தை, அம்ப்ரோஸ் நம் ஆயர், அம்ப்ரோஸ் நம் ஆயர் என்று சொன்னார். அந்த குழந்தை சொன்னதை கேட்டு கடவுளே சொல்லுகிறார் இந்த குழந்தை வழியாக என்று சொல்லி எல்லாரும் அம்ப்ரோஸே நம் ஆயர் என்று அவரை ஏற்றுக்கொண்டார்கள். பிறகு அவருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டது. குருவாகி அவர் ஆயராகனார். அப்பொழுது அவருடைய வயது 34. தனது சொத்துக்களை எல்லாம் விற்று ஆலயத்திற்கும் ஏழைகளுக்கும் கொடுத்து விட்டார். விவிலியத்தை அதிகமாக கற்றுக்கொண்டார். திருச்சபையுடைய பாரம்பரியத்தை கற்றுக்கொண்டார். ஒரு சிறந்த ஆயராக மிலான் பட்டணத்தை வழி நடத்தினார். இன்றைக்கு உலகிலேயே மிலான் பட்டணம் தான் மிகப்பெரிய கத்தோலிக்க பட்டணம். அங்கே ஏறக்குறைய 6000 குருக்கள் இருக்கிறார்களாம், பங்கு தந்தையர்கள். அவ்வளோ பெரிய ஒரு மறை மாவட்டம். புதிய ஆயர் அம்ப்ரோஸ் அவருக்காக நாம் வேண்டிக் கொள்வோம். அவர் சிறப்பாக பணி செய்ய ஜெபிப்போம். நம்முடைய மறை மாவட்டத்திலும் காசிமேடு பங்கு தந்தை ஃபாதர் சிசி அம்ப்ரோஸ் அவருக்காக நாம் சிறப்பாக ஜெபிப்போம். புனித அம்ப்ரோஸ் நமக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. நாம் அதிகமாக விவிலியத்தை படித்து இறைவனுடைய அன்பிலே அரவணைப்பிலே வாழவும், நம்மை சுற்றி இருக்கிறவர்களும் இறைவனுக்குள்ளே வர வேண்டும் என்று சொல்லி நல்ல உரையாடல்களை நடத்த அவர் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு. மூன்றாவது விழா டிசம்பர் 8ஆம் தேதி புனித கன்னி மரியா அமல உற்பவ விழா. அப்படி என்றால் என்ன? ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்தவர்கள் என்ற அர்த்தம். தொடக்கத்திலிருந்தே அவர்கள் எந்த பாவம், ஜென்ம பாவமோ கர்ம பாவமோ இல்லாமல் பிறந்தார்கள் என்று சொல்வதுதான் அமல உற்பவம் விழா. கன்னிமரியார் அனைத்திலும் எக்காலத்திலும் தூய்மையாய் இருந்தார். தன் உற்பவத்திலும் மரியாள் தூய்மை உள்ளவர்களாக இருந்தார்கள். இவ்விழா 8ஆம் நூற்றாண்டிலே தொடங்கப்பட்டது.
கன்னிமரியாள் அமல உற்பவி என்று 2/8/12/1954 ஆண்டு ஒன்பதாம் பத்திநாதர் என்ற பாப்பரசர் பிரகடனம் செய்தார். அன்றிலிருந்து அதிகாரப்பூர்வமாக எல்லா ஆலயங்களிலும் நாம் கொண்டாடுகின்றோம். டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி இங்கே சீனாய் மலை அடிவாரத்திலே எரியும் முட்புதர் இருக்கிறது, த பர்னிங் புஷ். கடவுள் மோசேவுக்கு எரியும் முட்புதரில் காட்சி கொடுத்தார், பேசினார். மரியாவை எகிப்து மக்கள் இப்படி அழைக்கிறார்கள், Mary is a burning bush. Maria ஒரு எரியும் முட்புதர் என்று அழைக்கிறார்கள். ஏனென்றால் மரியா இயேசுவை தன்னுடைய உள்ளத்திலும் உதரத்திலும் தாங்கியவர்கள். மரியா இறை பிரசன்னத்திலே வாழ்ந்தவர்கள். எனவே மரியாவை ஒரு எரியும் முட்புதர், the burning bush, Mary is a burning bush என்று அவர்கள் சிறப்பாக அழைக்கிறார்கள். மரியாவின் பிள்ளைகளாக இருக்கிற நாமும் ஒவ்வொருவருமே ஒரு எரியும் முட்புதராக இருக்க வேண்டும். இறை பிரசன்னத்திலே நாம் வாழ வேண்டும். இறைவனுக்குள்ளே நாம் வாழ வேண்டும். மரியா இறை பிரசன்னத்திலே இருந்தது போல அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் எல்லாருமே இறை பிரசன்னத்திலே இருக்க வேண்டும். இறை பிரசன்னத்திலே வாழ வேண்டும். நம்மை பார்க்கிறவர்கள் நம்மை பார்க்க கூடாது, நமக்குள் இருக்கிற இயேசுவை பார்க்க வேண்டும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் இறைவனை வாழ அழைக்கப்படுகிறோம். நாம் மரியாவுடைய ஜெபிகளை மந்திரித்தோம். மரியே வாழ்க என்ற அன்பின் பாதையை ஆசீர்வதித்தோம். ஒவ்வொருவரும் தினமும் தூங்குவதற்கு முன்பாக 3 முறை அருள் நிறைந்த மரியே வாழ்க என்ற ஜெபத்தை சொல்லி தூங்கச் செல்வோம். தினமும் குடும்பத்திலே ஜெபமாலை ஜெபிப்போம். சேர்ந்து ஜெபிக்கும் குடும்பம் சேர்ந்து வாழும். ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பு டிவி இல்லை, செல்போன் இல்லை. எனவே எல்லாரும் ஒன்று கூடி உற்சாகமாய் ஜெபித்தார்கள். இப்பொழுது தொலைக்காட்சி, செல்போன் ஆளாளுக்கு தனியாக சென்று விட்டார்கள். பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது. நம் குடும்பம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் சேர்ந்து ஜெபிக்க வேண்டும். சேர்ந்து ஜெபிக்கிற போது, அதுவும் சேர்ந்து ஜெபமாலை ஜெபிக்கிற போது அந்த குடும்பம் நிறைவாக ஆசீர்வதிக்கப்படுகின்றது. எனவே தினமும் ஜெபமாலை ஜெபிப்போம். சிறப்பாக மாதத்துடைய முதல் சனிக்கிழமையாக இன்று அன்னையை நினைவு கூர்ந்து தேர்பவனிலே கலந்து கொள்வோம். மரியே வாழ்க.